Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு from old pumpkin to a sword master season one episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். கதை ரொம்பவே சூப்பராக வேறு லெவலில் போயிட்டு இருக்கும்போது இந்த எபிசோடு மட்டும் கொஞ்சம் சொதப்பி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த எபிசோட் நார்மலாக போனாலுமே கூட இதில் ஸ்டோரிக்கான டீட்டெயில்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது old pumpkin to master swordsman season one episode seven. நம்ம ஹீரோவோட புது வீடை தான் இப்போ காமிக்கிறாங்க. கார்டன், குளிக்கிறதுக்கு பாத் டப்னு எல்லாமே இருக்கு. அண்ட் கூடவே சேர்த்து மியோவியவும் நம்ம ஹீரோ பார்த்துக்கிடணும். இந்த வீட்டுக்கு நம்ம ஹீரோ வந்து அஞ்சு நாள் ஆகுது, இன்னும் இதுக்கு நான் பழக்கப்படலை அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃபர்ஸ்ட் பண்ண லேட் ஆயிடுச்சு சாரி நம்ம ஹீரோ மியோவிட்ட சொல்றான்.
பரவாயில்ல
பரவாயில்ல இருக்கட்டும் மியோவை சொல்றா. எப்படி இருக்குது உனக்கு ஓகே தானே கேட்கவும் எனக்கு எந்த சாப்பாடாக இருந்தாலும் ஓகே தானே வா சொல்றா. என்னதான் நம்ம ஹீரோ அவகிட்ட க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணலாம், அவன் நம்ம ஹீரோ ஒரு டிஸ்டன்ஸ்லேயே தான் வச்சிருக்கான். அந்த ஒரு ரூமை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்கவும் இது உன்னோட வீடு தான், அதுக்கும் பெர்மிஷன் கேட்க வேணா நம்ம ஹீரோ சொல்றான்.
எல்லாத்துக்கும்
டோஜோல நிறைய பசங்களை நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், பட் ஒருத்தி கூடவே சேர்ந்து தங்குறதுங்கிறது வேற விஷயம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். குருணி சொன்னதை வச்சு யங் பீப்புள்ஸ்க்கு ஸ்கூவர்ஸ்னா பிடிக்கும்னு சொல்லி அந்த ஸ்கூவர்ஸை நம்ம ஹீரோ வாங்கி கொடுத்துருக்கான். இதுக்கு முன்னாடி நீ நாடகம் பார்த்துருக்கியான்னு கேட்கவும் நானும் கண்ட்ரி சைட்ல இருந்ததுனால பார்த்ததுல நம்ம ஹீரோ சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு நாடகத்தை பார்த்துட்டு வராங்க. அதுல அந்த ஹீரோ கேரக்டர் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு வா சொல்றா. அந்த ஹீரோயின் கேரக்டருமே கொஞ்சம் செல்ஃபிஷா தான் இருந்தது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அட்லீஸ்ட் காமனா எங்களுக்குள்ள பேச இப்போ ஒரு டாபிக் கிடைச்சிருக்கே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ அடுத்த நாள் உன்னோட கார்டியனா நானும் கூட வருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவா கூடவே மேஜிக் அகாடமிக்கு போறான். இந்த இடம் ரொம்பவே பெருசா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் அவங்களோட பேரண்ட்டும் நீங்க தானே அப்படின்னு சொல்லி கிரண் அப்படின்னு ஒரு டீச்சர் கேட்கறாங்க. ஒருத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். அந்த ஸ்கூலை சுத்தி காமிக்கணுமான்னு கேட்கவா ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோட்ட அசால்ட்டா நடந்துக்கிற மியோவே டீச்சர் கிட்ட ரொம்பவே ஸ்ட்ரிக்டா ஒரு மாதிரி நடந்துக்கிறா. அதை நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றான். அந்த டீச்சருமே வந்துட்டு இந்த அகாடமி இந்த மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சுத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு கேட்கவும் Lucy I mean magic commander corps Diamond தான் இந்த இடத்த சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பொலைட்டா நடந்துக்கிறாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த இடத்துக்குள்ள செட் ஆயிருவாளா, ஏன்னா இவ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி கிடையாதே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆப்டிடியூட் டெஸ்டே இல்லாம உங்களை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், பட் நீங்க எந்த மேஜர்ல ஜாயின் பண்ண போறீங்கன்னு கேட்கவும் மேஜரா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா எனக்கு ஃபயர் மேஜிக் யூஸ் பண்ண தெரியும் மியோவி சொல்லுவோம். அப்ப நீ ஆஃபென்ஸ் மேஜிக்ல தான் இருக்கணும். மேஜிக்கை மொத்தமா அஞ்சு வகையா பிரிக்கலாம், ஆஃபென்ஸ், டிஃபென்ஸ், ஹீலிங், சப்போர்ட், அப்புறமா டெய்லி லைஃப் மேஜிக். இதுல ஃபயர் மேஜிக் அஃபென்சிவ் டைப்ல வரும் அப்படின்னு சொல்லி டீச்சர் explain பண்றாங்க. இந்த ஸ்கூல்லயே தங்கி படிக்கிறதுக்கு டார்மெட்டோரியும் இருக்கு, வேணா வந்து பாக்குறீங்களான்னு டீச்சர் கேட்கவும் சரி நம்ம ஹீரோவும் ஒத்துக்கிட்டு போறேன். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிளாஸ்ல இருப்பாங்க, இப்போ இந்த இடம் ஃப்ரீயா தான் இருக்கு அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. டைனிங் ஹால் இவ்வளோ பெருசா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹீரோ ஆச்சரியப்பட்டுட்டு வரான். மியோவே முகத்துல எல்லாத்தையும் பார்க்கவும் சந்தோஷம் தெரியுது. டார்மெட்டோரி ரொம்பவே அருமையா இருந்துச்சுல, சரி லஞ்ச் சாப்பிட்டு நம்ம ஹீரோ வீட்டுக்கு போலாம் அப்படின்னு முடிவு பண்றான். மியோவே மத்த பசங்க கூட அங்க செட் ஆகி இருந்துக்கிடுவாளா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். சாப்பிட என்ன வேணும்னு கேட்டா எதனாலும் ஓகே தானே வா சொல்றா. இந்த சாசேஜ் பிளேஸ்ல போய் சாப்பிடுமா நம்ம ஹீரோ கேட்கறான். உள்ள போய் பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கு, இங்க வாங்க அப்படின்னு சொல்லி லிசாண்ட்ரா அவா டேபிளுக்கு கூப்பிடுறா. புது பிளேட் எனக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு, உனக்கு ரொம்பவே thanks நம்ம ஹீரோ சொல்றான். யாருன்னு லிசாண்ட்ரா கேட்கவும் நம்ம ஹீரோவும் நடந்த எல்லாத்தையும் explain பண்றா. இப்போ அவளுக்கு கார்டியனா இருக்கிறதையும் மென்ஷன் பண்ணுவோம். உன்னோட எனக்கு மாஸ்டர் கூட அதிக வருஷம் பழக்கம் இருக்குன்னு லிசாண்ட்ரா சொன்னா. இப்போ நானும் மியோவேவும் ஒரே வீட்டில் தான் தங்கி இருக்கோம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். என்னது அப்படின்னு லிசாண்ட்ரா ஷாக் ஆகுறா. இந்த விஷயத்துல தலையிடுறதுக்கு நான் யாரு, சாரி அப்படின்னு வா சொல்றா. இப்போ சாப்பாடும் வந்துருது. வருஷத்தோட மான்ஸ்டர் ஹண்டிங் ஃபெஸ்டிவல் நெருங்கிடுச்சு அப்படின்னு லிசாண்ட்ரா சொல்றா. அது என்னது நம்ம ஹீரோ கிட்ட பெரிய பெரிய விஐபிஸ் இந்த இடத்துக்கு வருவாங்க, ஸோ அவங்க டிராவல் பண்ற பாதை சேஃபா இருக்கணுங்கிறதுக்காக கில்டு தான் இந்த மாதிரி மான்ஸ்டர் ஹண்ட் பண்ண ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி வைப்பாங்கன்னு சொல்லவும், அப்படின்னா எல்லா அட்வென்ச்சரர்ஸும் இதுல இன்வால்வ் ஆவாங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஏவே எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நீ வீட்டுக்கு கிளம்ப நம்ம ஹீரோ சொல்றான். சரி அப்படின்னு அவளோ கிளம்ப போறா. ஸோ உன்கிட்ட மேஜிக் ஸ்கில்ஸ் இருக்கா? அதுக்குன்னு மேஜிக் அகாடமி ரொம்பவே ஈஸியாலாம் இருக்காது. அதுலயே மாஸ்டர் உன் கார்டியன்கும் போது நீ ஒரு இடத்துல கூட தோத்து போக கூடாதுன்னு லிசன்ட்ரா சொல்லவும், இந்த ஓல்டு காய் ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் ரெப்புடேஷனை பத்தியோ தெரியும்னு வா சொல்லவும், என்னது ஓல்டு காயான்னு லிசன்ட்ரா டென்ஷன் ஆகிறா. மாஸ்டர் ஒரு கிரேட்டான ஆள், அவரை பத்தி இப்படி பேசுதுன்னு சொல்லவும், எனக்கும் அது நல்லாவே தெரியும் மியோவே சொல்றா. உனக்கு புரிஞ்சதுன்னா ஓகே தான் அப்படின்னு லிசன்ட்ரா சொல்லவும் மியோவேவா அங்கிருந்து கிளம்புறா. அவளுக்கு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு லிசன்ட்ரா சொல்லவும், பட் அவளை எந்த என்வரான்மெண்ட்ல வளர்க்குறது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மியோவேவை மேஜிக் அகாடமில ஜாயின் பண்ணியாச்சு. அவளை டார்மட்டோரியில வச்சிருக்கிறதா இல்ல வீட்டுல வைக்கிறதா நம்ம ஹீரோ யோசிக்கவும், என்னது அப்படின்னா அவ உங்க கூட தான் தங்கியிருக்காளா அப்படின்னு சொல்லி அலிஷியா சாக்கா அவரா. லோசி தங்குறதுக்கு எனக்கு ஒரு வீடு கொடுத்தா அங்கதான் நாங்க தங்கியிருக்கோம் நம்ம ஹீரோ சொல்றான். கேட்டா டார்மட்டோரி தான் பெஸ்ட், டிராவலிங் டைம் மிச்சமாக்கும், சாப்பாடு அவங்களே தந்துருவாங்க அப்படின்னு குரணி சொல்லவும், மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவ செட் ஆவாளான்னு தெரியாது நம்ம ஹீரோ யோசிக்கவும், எப்படியா அதை கத்துக்கணும்ல அப்படின்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க.
இல்லை
டார்மட்டோரி தான் என்ன கேட்டா பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அலிஷியாவா அவளுக்கு சாதகமா சொல்லிக்கிறா.
லூசி
லோசிட்ட போய் கேட்டா லோசியும் அதே தான் சொல்றா. அப்போ ஃபசல் அந்த இடத்துக்கு வந்து லூசி கிட்ட எதையோ ரிப்போர்ட் பண்றா. ஃபைஸ் நீயும் மேஜிக் அகாடமி டார்மெட்டரியில தானே இருந்தேன்னு கேட்கவும், ஆமா அங்க என்விரான்மெண்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஃபிசல் சொல்றா. ஃபிசல் தான் ஆக்சுவலி மியாவைக்கு டீச்சரா வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி லூசி சொல்லவும், நீ வேற லெவல் அப்படின்னு நம்ம ஹீரோ அவளை பாராட்டுறான். பட் அவ டார்மெட்டரியில தங்குறதா வேண்டாமாங்கிறதா அவ விருப்பத்துக்கே விட்டுறேன் அப்படின்னு லூசி சொல்றா. மியோவே பேரண்ட்ஸே இல்லாம வளர்ந்ததுனால நம்ம ஹீரோ கூட வச்சு ஒரு பேரண்டல் லவ் கொடுத்து அவளை வளர்க்கலாம் நம்ம ஹீரோ நினைச்சிருப்பான். பட் இப்போ திடீர்னு டார்மெட்டரிக்கு அனுப்பிட்டா அவ எப்படி ஃபீல் பண்ணுவாளோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹோல்மேன் எனக்கு ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி டெஸ்க்கு பின்னாடி அந்த சவுண்ட் வருதுன்னு சொல்லவும் நம்ம ஹீரோவா அந்த டெஸ்க்கை நோட்டிட்டு பாக்குறான். சவுத்துக்கு பின்னாடி பார்த்தா ஒரு பெரிய ஓட்டை ஒன்று இருக்கு. அதுக்குள்ள இருந்து எலிங்க ஓடி வரவும் அதுங்க ஜஸ்ட் எலிதானா அப்படின்னு மியோவே பாக்குறா. பட் நம்ம ஹீரோ அதுங்களை கதவையே திறந்து வச்சா அதுங்களை அடிச்சு வெளியே பத்தணும் அப்படின்னு பாக்குறான். அதுக்கு நீங்க இவ்வளவு சீரியஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை, நான் ஸ்லம்ல இருக்கும்போது எலிங்க கூட தான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மியோவே சொன்னா. அதனால உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா அவ்வளோ ஈஸியில நான் இதை விட்டுற மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ அக்கறையா இருக்கிறத மியோவே பாக்குறா. ஒரு எலி வெளியே ஓடிடுச்சு, மத்த ரெண்டு உள்ள பார்க்க ஓடுது. டேபிள் கடியில போய் ஒளியவோ நம்ம ஹீரோ ஷர்ட்டை கழட்டி அதை வச்சு பிடிக்கலாங்கிற பேர்ல டைனிங் டேபிளையே கவுத்து போட்டு கடைசியில ஒரு எலியை மாட்ட வச்சிருந்தான். பிடிச்ச அந்த இன்னொரு எலியவோ தூக்கி நம்ம ஹீரோ தூர போட்டு இன்னும் ஒரு எலி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ பாத்ரூம்ல போயிட்டு அதை பிடிக்க போறேன். பட் இந்த ஒரு எலி நம்ம ஹீரோக்கு ரொம்பவே ஆட்டம் காட்டுது. என்ன ட்ரை பண்ணாலும் நம்ம ஹீரோவால பிடிக்க முடியல. நம்ம ஹீரோ கை மேலேயே ஏறி தாவி தப்பிச்சிருது. கையை விட்டு மிஸ் ஆகி போகவோ டக்குன்னு மியோவே வந்துட்டு அவளோட ஃபயர் மேஜிக் யூஸ் பண்றா. அது ரிவர்ஸ்ல ஜம்ப் பண்ணவும் நம்ம ஹீரோ பிடிச்சிருந்தான். ஹெல்ப்புக்கு thanks நம்ம ஹீரோ சொன்னா மியோவே ஏதோ சொல்லாம அங்க இருந்து போயிருந்தா. அந்த எலி நம்ம ஹீரோ கையை கடிச்சிருந்தா அதையும் வெளியே தூக்கி போட்டுருதான். எலி மருந்த கலந்து நம்ம ஹீரோ அதுக்குள்ள சாப்பாடை வச்சிருந்தான். இனி எலி தொல்லை இருக்காது, நிம்மதியா படுத்து தூங்கில்ல படி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். கடைசியில அவ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கா, என்னாலேயே அதுங்களை பிடிக்க முடியலையே நம்ம ஹீரோ கொஞ்சம் சோகமா இருக்கான். என்னாச்சு பசிக்குதா, நான் இதோ சாப்பாடு ரெடி பண்றேன் நம்ம ஹீரோ சொன்னா. நானும் ஹெல்ப் பண்ண விட்டுமா அப்படின்னு சொல்லி அவ வந்து கேட்கறா. நான் அவ கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறேன்னு நினைச்சேன். பட் அதுக்குள்ள டார்மட்டரி இப்போ போறாளே அப்படின்னு நம்ம ஹீரோ சோகமா இருக்கான். நியூ இயர்க்கோ வெக்கேஷனுக்கோ வருவா, அப்ப பாத்துக்கிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா. நான் இதுக்கப்புறம் என் குக்கிங் ஸ்கில்ல இம்ப்ரூவ் பண்ணலான்னு இருக்கேன்னு வா சொல்லவும் உனக்கு அங்கேயே சாப்பாடு தந்துருவாங்க நம்ம ஹீரோ சொன்னா. டார்மட்டரி போக போறதில்ல, உங்க கூட இங்க தான் தங்க போறேன்னு மியோவே சொல்றா. டார்மட்டரி உனக்கு ஈஸியாவும் பெட்டராவும் இருக்கும்னு நம்ம ஹீரோ கேட்டா. நான் இங்க இருந்தா அகாடமிக்கு போக போறேன், நீங்க எனக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, பதிலுக்கு நான் உங்களுக்கும் ஏதாச்சும் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் இல்லாமல் உங்களால எலியவே பிடிக்க முடியாது. ஸோ என்னோட ஹெல்ப் உங்களுக்கு தேவை, இல்லைன்னா நீங்க வீட்டையே கவுத்தி போட்டுருவீங்க அப்படின்னு வா சொல்லுவோம். சரி நம்ம ஹீரோ ஸ்மைல் பண்றேன். அண்ட் எனக்கு சாப்பாடு வார்மா ஏதாச்சும் இருந்தா பிடிக்கும் அப்படின்னு வா சொல்றா. இதை கேட்கவும் நம்ம ஹீரோக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. சிரிக்காதீங்க, அது கிரீப்பியா இருக்குன்னு வா சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ கிட்டத்தட்ட மியோவை நம்ம ஹீரோக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். நம்ம ஹீரோவும் அவளை பாசமா பாத்துக்கிறான். அண்ட் அவளுமே நம்ம ஹீரோ மேல பாசம் வச்சா அவனை விட்டுட்டு போக மாட்டான் அப்படின்னு சொன்னதுல நம்ம ஹீரோக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இந்த ஒரு எபிசோட் மட்டும் தான் அந்த மாதிரி நார்மலா போகும். நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து கதை சூப்பரா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.